Welcome to my channel all in all Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான ஹோட்டல் சுவையில் இட்லி சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். இந்த இட்லி சாம்பாரை நல்ல சூடான இட்லி கூட சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சுவையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இட்லி சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் ஐம்பது கிராம் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த ஐம்பது கிராம் துவரம்பருப்புக்கு ரெண்டு ஸ்பூன் பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு முறை தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. வாஷ் பண்ணி தண்ணியில் இருத்து எடுத்துக்கலாங்க. இந்த பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட மஞ்சள் பூசணி சேர்த்தா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எனக்கு மஞ்சள் பூசணி கிடைக்கலங்க. அதனால நான் இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்து வேக வச்சுக்க போகிறேங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் எதுக்குன்னா பொங்கி வராமல் நல்லா பூ போல் சூப்பராக வெந்து வருங்க. அதுக்காக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டுங்க. நல்லா ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த பருப்பு வேகிற டைமில் நம்ம இதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான சாம்பார் பொடி ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பேனை அடுப்பில் வச்சுக்கலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் மல்லி விதைகளை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் அதிகமாக சேர்த்தா கசப்புத்தன்மை வருங்க. ஒரு நாலு காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காய்ந்த மிளகாய் மட்டும் கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா அந்த ஒரு வாசனை வருங்க. அது வரைக்கும் நம்ம நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இப்போ ஒரு நாலு கீத்து தேங்காவை நான் துருவி சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாங்க. பட் தேங்காய் சேர்க்கும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சாம்பார். தேங்காய் வறுக்கும்போது அடுப்பை ரொம்ப ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம வறுத்துக்கலாங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நான் கட்டி பெருங்காயம் பொரிச்சிக்க போகிறேன். நம்ம தூள் பெருங்காயம் இருந்துச்சுன்னா நம்ம பொரிக்கணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம சாம்பார் கூடவே டைரெக்டாக போட்டுடலாம். கட்டி பெருங்காயம்ன்றதால இது கூட நான் லைட்டாக எண்ணெய் சேர்த்து பொரிச்சிக்கிறேங்க. இப்போ இதை நல்லா பொரிச்சு முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு பொரிச்சிக்கலாம். பட் கட்டி பெருங்காயம் சேர்க்கும் போது ரொம்ப ரொம்ப இட்லி சாம்பார் மணமாக இருக்குங்க. ஓகே, இதை எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆறுன பிறகு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலை அடுப்பில் வச்சுக்கலாங்க. இது கூட ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம்.
ஆயில் நல்லா சூடாகட்டுங்க. சூடான பிறகு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் முழுசாகவே சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நமக்கு இட்லி சாம்பார் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த சின்ன வெங்காயம் அங்கங்கே முழுசாக கிடைக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய் கீனி சேர்த்துக்கலாங்க. நல்லா இருக்கும் இந்த பச்சை மிளகாய் ஃப்ளேவர் போடும்போது. ஓகே, இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய பழுத்த தக்காளிகளை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். இது சீக்கிரமாக கொஞ்சம் வதங்கி வர்றதுக்காக கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே கல் உப்பு சேர்க்கும் போது கொஞ்சம் குயிக்காக சுருண்டு வருங்க. இப்போ இதை நல்லா ஒரு முறை நல்லாவே வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த தக்காளிகள்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ண காய்களை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கேரட்டு, ஒரு ஆறு பீன்ஸ் எடுத்துருக்குறேங்க. காய்கள் ரொம்பவும் சேர்க்கக்கூடாது. ஒரு கத்திரிக்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி காய்களை கம்மியாக சேர்த்து நம்ம இட்லி சாம்பார் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம கத்திரிக்காயெல்லாம் சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, இந்த கத்திரிக்காய் கருப்பாக வராமல் இருக்கிறதுக்கு ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் சேர்க்கும்போது அந்த காய்கள் எல்லாம் அப்படியே இருக்குங்க அதே கலரில். நம்ம ஆல்ரெடி துவரம் பருப்பில் மஞ்சத்தூள் போட்டு தான் வேக வச்சுருக்கிறோம். அதனால இந்த காய்கள் கூட ஒரு பிஞ்சு சேர்த்தா போதுங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதுங்க. இப்போ இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க, நிறையவும் சேர்க்கக்கூடாது. இந்த சாம்பார் திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. அதனால் கரெக்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டுங்க. ஓகே, நமக்கு ஒரு கொதி வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம அரைத்து வைத்த சாம்பார் பொடியை சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணணுங்க, அப்படி இல்லைன்னா கட்டி பிடிக்கும். நீங்கள் தண்ணியில் கூட கரைச்சி விட்டும் சேர்த்துக்கலாங்க. அது எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் டைரெக்டாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி தண்ணியை கரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புளி சேர்க்கும் போது ரொம்ப கம்மியாக சேர்க்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட வேக வைத்த துவரம் பருப்பையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சேர்த்துக்கலாங்க.
துவரம்பருப்பு ரொம்ப குழையவும் கூடாது, அதுக்குன்னு வெறப்பாகவும் இருக்கக்கூடாது. நல்லா பூ பக்குவத்தில் இருக்கும்போது தான் நமக்கு இட்லி சாம்பார் ரொம்ப சுவையாக கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணிகளை அளவோடு சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சாம்பார் நல்லா காய்கள் வேகும் வரை நம்ம கொதிக்க விட்டுக்கலாங்க. டக்குன்னு அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது, அதனால் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். நமக்கு சூப்பராக காய்கள்லாம் வெந்து சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஃபைனலாக ஒரு தாளிப்பு கொடுக்கணுங்க. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் நல்லா சூடான பிறகு இது கூட ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு காய்ந்த மிளகாய் முழுசாக சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த தாளிப்பை இந்த சாம்பார் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நிறையா இட்லி சாம்பாரில் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி பெருங்காயம் சேர்த்துட்டோம், அதனால இப்போ சேர்க்க வேணாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான இட்லி சாம்பார் ஹோட்டல் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சாம்பாரை நல்ல சூடான இட்லி கூட நல்ல சூடான சாம்பாரை ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நாலு இட்லி சாப்பிட்றவங்க ரெண்டு இட்லி சேர்த்து கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பட் இதில் வந்து உப்பு சேர்க்கும் போது ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கணும். ஏன்னா இட்லிலையும் நமக்கு உப்பு இருக்குங்க. அதனால் நீங்கள் சாம்பாரில் சேர்க்கும் போது கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோவை இதை வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.